ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மீண்டும் நாம் கூடிவர தேவன் செய்த மாபெரும் கிருபைகளுக்காக நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்றைய தினத்திலும் நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்விலிருந்து நாம் சென்ற பல வாரங்களாக பல மாதங்களாக தியானித்து வந்த தொடர்ச்சியை நாம் இன்று தியானிப்போம். இன்றைய தினத்திலே நாம் சென்ற வாரத்தை தொடர்ந்து சென்ற வாரத்திலே யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்திலிருந்து சில உண்மைகளை இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைய தினத்திலே அதை தொடர்ந்து யோவான் எட்டாம் அதிகாரத்திலே ஒரு சில வசன பகுதிகளை நாம் தியானிப்போம். கூடுமானால் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வசனம் முடிய ஒரு பகுதியாகவும், பன்னிரெண்டு தொடங்கி இருபது வரை உள்ள வசன பகுதியை இரண்டாம் பகுதியாகவும் நாம் தியானிப்பலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்று தொடங்கி பதினொன்று வசனங்களை நாம் வாசிக்கலாம். இயேசு ஒலிவமலைக்கு போனார். மறுநாள் காலையில் அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசு குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்கள் உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையில் எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவன் ஆகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மற்றும் பரி யூத பரிசேய தலைவர்களுக்கும் இடையில் நடந்ததான சட்டத்தை குறித்து அல்லது மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தை குறித்ததான ஒரு சர்ச்சை அல்லது விவாதம் என்று கூட அதை சொல்ல முடியும். ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனத்திலே பின்பு அவர்கள் தங்கள் தங்கள் வீட்டுக்கு போனார்கள் என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தோடு தொடர்ச்சியாகத்தான் இந்த எட்டாம் அதிகாரத்தையும் புரிய வேண்டும். ஏழாம் அதிகாரத்திலே எப்போது தங்கள் தங்கள் வீட்டுக்கு போனார்கள் என்றால், கூடார பண்டிகை, அந்த பண்டிகை ஏழு நாட்கள் கொண்டாடப்படும். சில வேளை எட்டு நாட்கள் வரை அது போகலாம் என்று சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். அது முடிந்த பின்பு எல்லோரும் தங்களுடைய வீடுகளுக்கு செல்வார்கள். ஏனென்றால் கூடார பண்டிகையிலே இஸ்ரவேல் மக்கள் எருசலேமுக்கு வர வேண்டும் என்கிறதான ஒரு கட்டளை இருந்தது. ஆகவே கூடிய மட்டும் கூடார பண்டிகைகளுக்கு குடும்பம் குடும்பமாக வருவார்கள், குறைந்தபட்சம் ஆண்கள் வருவார்கள். இப்படியெல்லாம் ஒரு வெகு விமரிசையாக இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இப்படி பண்டிகை முடிந்த பின்பு எல்லோரும் தங்கள் தங்கள் வீட்டுக்கு போனார்கள். இயேசு ஒலிவ மலைக்கு போனார். அப்படி புரியணும். எல்லோரும் தங்கள் தங்கள் வீட்டுக்கு போனார் போனார்கள். இயேசு தன்னுடைய வீட்டிற்கு செல்லவில்லை. எங்களுடைய வீடு எங்கே இருக்கிறது? கலிலேய பகுதியிலே நாசரேத்தில் இருக்கிறது. ஆகவே அவர் அங்கே போகவில்லை. வழக்கமாக எருசலேமுக்கு வந்தால் இயேசு பல வேளைகளிலே பெத்தானியாவில் இருக்கின்றதுனால் லாசருடைய வீட்டுக்கு செல்வார். இந்த முறை அங்கேயும் அவர் செல்லவில்லை. செல்லாமல் எங்கே போயிருக்கிறார்? இயேசு ஒலிவமலைக்கு போனார். ஒலிவமலை சென்று இரவு முழுவதும் அங்கே இருந்திருக்கின்றார். மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது இரவில் எங்கே தங்கினார்? அந்த கூடாரங்கள் அமைத்தார்கள் அல்லவா, அந்த கூடாரங்களில் ஒன்று அங்கே இருந்திருக்க வேண்டும், அதிலே தங்கியிருக்கலாம். மறுநாள் மீண்டும் எருசலேம் ஆலயத்துக்கே வருகின்றார். வரும்போது ஜனங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வந்தார்கள். எந்த ஜனங்கள்? பண்டிகைக்கு வந்திருந்தார்கள் அல்லவா, அதில் பெரும்பான்மையோர் போயிருந்தார்கள். ஒரு சிலர் அங்கே இருந்திருக்க வேண்டும். மற்றபடியும் எருசலேம் ஆலயத்துக்கு தினமும் மக்கள் வருவார்கள். அவர்களிலே ஒரு கூட்டத்தார் இயேசுவை கண்டு அவரிடத்தில் வந்தார்கள். ஏனென்றால் ஏற்கனவே பலருக்கு இப்போது இயேசு அறிமுகமாகியிருந்தார். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அவர்களுக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிக்கின்றார். பொதுவாக நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், எருசலேம் ஆலயத்திலே பல்வேறு மக்கள் வரும்போது ரபிகள் ஆங்காங்கிருந்து மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தை குறித்து போதிப்பார்கள், கற்றுக் கொடுப்பார்கள். மக்கள் வாஞ்சியாக அவர்களை வந்து கேள்விகளை கேட்பார்கள். அதுபோலத்தான் இங்கேயும் இயேசு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கின்றார். இப்போது ஏற்கனவே இயேசு இதுக்கு முந்தின முறை வரும்போது ஒரு அற்புதம் செய்திருந்தார். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக பலவீனமாக இருந்த ஒருவனை சுகப்படுத்தியிருந்தார், முடவனை சுகமாக்கியிருந்தார். இதையெல்லாம் அறிந்த இந்த யூத தலைவர்கள் அவருடைய புகழ் பெரிதான் அப்படின்னாலே இவரை எப்படியாவது சிக்கலிலே மாட்ட வைக்க வேண்டும் என்கிற தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆகவே இப்போது இயேசு எருசலேம் ஆலயத்தில் இருக்கின்றார். கூட்டமெல்லாம் கொஞ்சம் குறைந்து விட்டது. குறைந்து விட்டது என்றால் முந்தின ஏழு நாட்கள் இருந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஆகவே இயேசு இருக்கிற இடத்தை அவர்கள் எளிதாக கண்டுபிடித்து அவர்களும் அங்கே வருகிறார்கள். வரும்போது சும்மா வரவில்லை. என்ன செய்கிறார்கள்? விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்திரீயை வேதபாரரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நிறுத்தி என்று பார்க்கின்றோம். இது சில வேளை சிலர் இவ்வனமாய் கூட சொல்வார்கள், உண்மையிலே விபச்சாரத்தில் பிடிக்க அந்த நேரத்தில் பிடிக்கப்பட்டவளா என்கிற ஒரு கேள்வி உண்டு. ஏனென்றால் பின்னால் ஒரு வசனத்தில், ஆறாம் வசனத்திலே, அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள் என்று வருகிறது. ஆகவே இது எல்லாம் செட்டப்பா என்றும் தெரியவில்லை என்று சில அறிஞர்கள் தங்களுடைய பார்வை வைக்கிறார்கள். ஆனால் பின்னாலே வரும்போது அந்த பெண்ணுடைய நடக்கைகளை பார்க்கும்போது, அந்த பெண்ணுடைய வாழ்க்கை வார்த்தைகளை கூட நாம் கவனிக்கும்போது இது முழுமையாக செட்டப்பாக இருக்க வாய்ப்பில்லை. அவர்கள் சோதிக்க வந்தது நிஜமானது. அதே நேரம் இவளை இவள் மீது ஏதோ தவறும் இருந்திருக்க வேண்டும், அல்லது இவளுடைய வாழ்க்கை முறை தவறாக இருந்திருக்கலாம். அவளை கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, நடுவே என்றால் இயேசு அவருடைய சீடர்கள் அங்கே இருந்திருக்கலாம், மக்கள் அங்கே இருந்தார்கள், இவர்களும் சூழ நிற்கிறார்கள். அவளை அங்கே நிறுத்துகிறார்கள். நிறுத்தி போதகரே என்று அழைக்கின்றார்கள். ரொம்ப ரெஸ்பெக்டாக. அவங்க மனதுக்குள்ளாக இவரை போதகராக ஏற்றுக்கொள்ளவில்லை, இவரை மேசியாவாகவும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருக்கு எந்த மரியாதையும் கொடுக்கவில்லை. அதை தொடர்ந்து வருகிற அதிகாரங்களிலே நாம் அவருடைய உரையாடலை பார்த்தோம் என்றால் தெரியும். ஆனால் அப்படி இருந்தும் நயவஞ்சகமாக அவரை போதகர் என்று அழைக்கிறார்கள். அதாவது இயேசு போதகருக்கு தகுதியானவர், அதில் எந்த குறைவும் இல்லை. ஆனால் அவர்கள் அழைத்தது வஞ்சகத்தோடு சூழ்ச்சியோடு தான் அழைக்கின்றார்கள். இந்த இடத்திலே அந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லறிந்து கொள்ள வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றாரே. மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தில் விபச்சாரத்தில் கடை கண்டுபிடிக்கப்பட்டவர்களை தண்டிக்க வேண்டும் என்று வருகிறது. லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலும் உபாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வசனங்களிலே அவர்கள் ஆணும் பெண்ணும் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று தான் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இங்கே என்ன நடக்குது? ஆண் யாருன்னே தெரியலை. இதனால் கூட சிலர் சொல்கிறது செட்டப்னு சொல்கிறாங்க. சரி, ஆணை விட்டு விடுங்கள், இவளை மட்டும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது கூட நியாயப்பிரமாணத்தின்படி தவறு. நியாயப்பிரமாணத்துக்கு அதிக கனத்தை கொடுக்கிறோம் என்று மாய்மாலம் செய்கிற இந்த பரிசேயர்கள், வேதபாரகர்கள் மற்றும் பிற யூத தலைவர்கள் அவர்களே நியாயப்பிரமாணத்தை மீறி இருக்கிறார்கள். எப்படி? கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டால் அந்த ஆணையும் கொண்டு வர வேண்டுமே, கொண்டு வரவில்லை. அடுத்து சொல்லாங்க, மோசே நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றாரே, எப்படி கல்லறிந்து கொள்ள வேண்டும் என்று. இந்த இடத்துல தான் அவங்க நினைக்கிறாங்க, இயேசுவை நம்ம சரியாக சிக்க வச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது நம்ம மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது காரணம் என்னென்னா, அவங்க மனதில் மூன்று எண்ண மூன்று விதமான எண்ணங்கள் ஓடினது இதை குறித்து. என்னவென்றால், ஒருவேளை மோசே கூறியபடி இவளை கல்லறிந்து கொல்லுங்கள் என்று இயேசு சொன்னால் இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? பாருங்க, மோசேக்கு சட்டம் எவ்வளோ கொடுமையானது. சாதாரண ஒரு சின்ன இந்த தவறுக்கு கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரவே என்று மோசேயுடைய சட்டத்துக்கு ஒரு களங்கம் கற்பிப்பது ஒரு நோக்கம். ஏனென்றால் மோசேயுடைய நியாயப்பிரமாணத்துக்கு களங்கம் கற்பிப்பதற்கு ஒரு நோக்கம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து பல முறை இந்த பரிசேயரிடம் சொல்லியிருக்கிறார், நீங்கள் மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தை மதிப்பதில்லை, மாறாக மோசேயுடைய நியாயப்பிரமாணத்துக்கு எதிராக பரிசேயர்களாகிய நீங்கள் உங்களுடைய பாரம்பரிய விதிகள் என்று ஏராளமான விதிகளை வைத்திருக்கிறீர்கள். இந்த பாரம்பரிய விதிகள் அனைத்துமே மோசேயுடைய நியாயப்பிரமாணத்துக்கு எதிரானவை என்று சுட்டி காட்டி இருக்கின்றார். இதனால் கூட இவங்க என்ன சொல்ல வருகிறாங்கன்னா, மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தில் உள்ள கடுமையான விதிகளை நாங்கள் சற்று லகுவாக மாற்றுவதற்காகத்தான் இந்த விதிகளை வைத்திருக்கிறோம் என்று ஒரு சால்ஜாப்பு அல்லது சப்பக்கட்டு பதில் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தை விட இவர்களுடைய விதி கொடுமையானதாக இருந்தது. ஆனால் தங்களுடைய விதிகள் நியாயமானது, தேவையானது என்பதை ஒரு வாதத்துக்கு வைப்பதற்கு மோசேயுடைய நியாயப்பிரமாணம் கடினமானது என்று அவர்கள் பல வேளைகளிலே வாதம் செய்வது உண்டு. குறிப்பாக இயேசுவோடு அந்த வாதங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள், செய்திருக்க வேண்டும். அந் அதனால தான் அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறார்கள். அப்போ மோசேயுடைய நியாயப்பிரமாணம் கடுமையானது, பாருங்கள் இவ்வளோ கல்லெறிஞ்சு கொல்லியிருக்க சொல்லியிருக்கிறாரே என்று மக்களையும் திசை திருப்ப முடியும். இயேசுக்கு மேலே கூட இவர் வந்து இரக்கமில்லாத ஒரு மனிதருங்கிறதை மக்களுக்கு காட்ட முடியும். இது ஒரு பொறி. அடுத்து இன்னொரு பொறியாக அவர்கள் நினைத்து கொண்டார்கள். அது என்னவென்றால், இந்த இயேசு வாழ்ந்த காலத்தில் யூதர்கள் ரோமருக்கு அடிமையாக வாழ்ந்தார்கள். ஆகவே மரண தண்டனை கொடுக்கிறதான சில சட்ட விதிகள் யூதர்களுக்கு அனுமதிக்கப்படவில்லை. அதாவது மத விவகாரங்களில் ரோமர்கள் அதிகம் தலை தலையிடாமல் இருந்தார்கள். ஆயினும் மரண தண்டனை விதிக்கின்றதான முறையை அவர்கள் யூதரிடமிருந்து பறித்து தங்களுடைய அதிகாரத்தில் வைத்துக் கொண்டார்கள். ஆகவே ஒருவேளை இயேசு மோசே சொன்னபடி கல்லறிந்து கொள்ளுங்கள்னு சொன்னால் ரோமர்கிட்ட போய் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இங்கே பாருங்க, இந்த இயேசு என்ன சொன்னான் தெரியுமா? விபச்சாரியை கல்லறிந்து கொள்ள சொல்லிட்டான், கொலை மரண தண்டனை கொடுக்க சொல்லிட்டான், ஆகவே ரோம சட்டத்தை மீறிட்டான் அப்படின்னு குற்றம் சாட்டலாம். இது ரெண்டாவது அவர்கள் மனதில் வைத்திருந்த பொறி. இதில் ஏதாவது ஒன்று இயேசு சிக்குவாருன்னு. மூன்றாவது, இவங்க ஏற்கனவே அது சொன்னதான், இந்த இயேசு ஒருவேளை இறக்கப்பட்டு சரியப்பா இவளை மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டா அதே மக்கள்கிட்ட இதை எப்படி திருப்புவாங்க பாருங்க. மோசேயுடைய சட்டத்துக்கு மதிப்பே கொடுப்பது கிடையாது, அவன் விபச்சாரம் செய்தாலும் விடுவிக்க சொல்கிறான். இப்படி மூன்றாவது பொறிய வச்சாங்க. ஆகவே இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த மூன்றில் ஏதாவது ஒரு அணுகுமுறையை தான் இயேசு சொல்வார். ஒன்றில் மரண தண்டனை கொடுங்கன்னு சொல்லுவார். அப்போது மோசேயுடைய சட்டம் கொடுமையானது, இவரும் இரக்கமில்லாதவர்னு காட்ட முடியும். அல்லது ரோமர்கிட்ட போய் இவரை குற்றவாளியாக காட்ட முடியும். அல்லது இவர் இரக்கப்பட்டு செயல்பட்டு விட்டால் அதை ட்விஸ்ட் பண்ணி பாருங்க, இவர் மோசேயின் சட்டத்தை மதிக்கிறது இல்லை, இப்படி எங்கே போனாலும் இவரை தப்ப விடக்கூடாது என்கிற கிடுக்கிப்பிடி போட்டதாக அவங்க கருதி கொண்டார்கள்.
இந்த இடத்துல தான் இயேசுடைய ஞானம் விளங்குகிறது. பைபிளில் நம்ம ஒரு இடத்துல படிக்கிறோம், சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கின்றார், சாலமோனிலும் ஞானமானவர் இயேசு என்பது இந்த இடத்துல அருமையாக வெளிப்படுகிறது. சாலமோனுக்கு ஞானத்தை பற்றி நம்ம பழைய ஏற்பாடில் படிக்கும்போது ஒரு ரெண்டு பெண்கள், அவர்களும் விபச்சாரிகள் தான். அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. ஒருத்தியுடைய குழந்தை மரித்து போகிறது. மரித்து போனவள் அந்த குழந்தையை இரவோடு இரவாக மாற்றி அந்த பெண்ணுக்கு வைத்துவிட்டு அவளிடம் உயிரோடு இருந்த பிள்ளை தன்னோடு எடுத்துக்கொண்டாள். அந்த விசாரணை வருகிறது. சாலமோன் சொல்கிறான், பிள்ளைய உயிரோடு இருக்கிற பிள்ளையை வெட்டி ரெண்டாக பங்கு போட்டு கொடுத்துருங்கன்னு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள், உன்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளை என்று. பெற்றவளுக்கு தானே வலி தெரியும். அவா சொல்கிறா, இல்லை பரவாயில்ல ராஜா, பிள்ளை வெட்ட வேண்டாம், அதை அவளிடமே கொடுத்து விடுங்கள். அப்போது புரிகிறது. ஏன்னா தாய்க்கு தான் பிள்ளைக்கு மேலே பாசம் இருக்கும். அப்போது புரிந்து சாலமோன் புரிந்து சொல்கிறாரு, இந்த பிள்ளையை வெட்ட வேண்டாம் என்று சொன்னவளிடமே கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார். என்றால் அதுதான் அவள்தான் அந்த குழந்தையுடைய உண்மை தாய் என்று ஞானமாக பதிலளித்தார், தீர்ப்பு செய்தார். அது பெரிய அளவில் பேசப்பட்டது அந்த காலத்தில். இங்கே அதை விட சிக்கலான ஒரு இடத்துல இவரை மாட்டி விடுறாங்க. அங்கே சாலமனுக்கு தீர்ப்பு என்ன தீர்ப்பு எழுதினாலும் ஆபத்து இல்லை. இங்கே எந்த தீர்ப்பு எழுதினாலும் இயேசு மீது குற்றம் சாட்டப்படும். அப்படி ஒரு சிக்கலான இடத்துல கொண்டு விட்டதாக பரிசேயர்களும் யூத தலைவர்களும் கருதினார்கள். ஆனால் இயேசு அந்த சிக்கலில் மாட்டவில்லை. மிகவும் ஞானமானவர். என்ன பதில் சொல்லாரு? ஆறாம் வசனத்தை படி, அவர்கள் அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். என்ன எழுதினார்னு தெரியாது. பொதுவாக பழைய ஏற்பாட்டில் பத்து கட்டளை கொடுத்த போது தேவன் விரலினால் எழுதினார். ஆகவே அந்த ஒப்பீட்டை இங்கே கொண்டு வருகிறதா இருந்தால் பத்து கட்டளை சார்ந்து அதனுடைய துணை விதிகளிலே இந்த தண்டனைகளை குறித்து சொல்லப்பட்டது எழுதினாரா என்று தெரியாது. இதை குறித்து பல கருத்துக்கள் இருக்கின்றன. இந்த சாட்சிகளோடு வர வேண்டும் என்பதை எழுதினார் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. பொதுவாகவே இறையிலே எது where the Bible is silent we should be silent ஒரு பிரின்சிபல் உண்டு. ஆகவே இந்த இடத்துல என்ன எழுதினார் என்று நாம் சரியாக இதைத்தான் எழுதினார் என்று தீர்ப்பிட முடியாது. அப்படி நம்ம தீர்ப்பிட்டோம் என்றால் தவறில் போய் முடியும். தவறான பைபிள் விளக்கத்தில் சென்றுவிடும். வேண்டுமென்றால் ஒரு சாத்தியமானவைகள் என்று பரிசீலிக்கலாம், ஆனால் தீர்ப்பிட்டு நாம் சொல்லிவிட முடியாது. சாத்தியமானவைகள் பத்து கட்டளையில் ஏதாவது ஒன்றை கூட எழுதியிருக்கலாம் என்று சிலர் சொல்கிறார்கள். விபச்சாரம் சார்ந்ததை எழுதியிருக்கலாம்.
அல்லது லேவியராகமம் இருபது பத்திலே உபாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வசன பகுதி எழுதியிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வசன பகுதியை அவர் எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லது சாட்சிகள் எங்கே என்று கூட அவர் எழுதியிருக்கலாம். இல்லை கேட்டுக்கலாம், சாட்சிகள் எங்கே, சாட்சிகள் எங்கே போனாங்கன்னு கூட அவர் எழுதியிருக்கலாம். ஏதோ ஒன்றை எழுதினார். அது என்னவென்று நமக்கு தெரியவில்லை. நமக்கு தெரியவில்லை, அங்கிருந்த எல்லோருக்கும் தெரியும் அவர் என்ன எழுதினார் என்று. அதான் முக்கியம். நமக்கு தெரிகிறதோ தெரியவில்லை என்பது முக்கியமில்லை. நாம் வேண்டுமென்றால் நாம் நிச்சயமாக இயேசுவை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் ஆகிய நாம் நிச்சயமாக இயேசுவை நாம் சந்திப்போம். அன்றைக்கு நாம் இதை கேட்டால் நிச்சயமாக அதற்கான பதில் தெளிவாக வரும். அதுவரை நமக்கு இது தெரியாமல் தான் இருக்கும். ஆனால் நமக்கு தெரிகிறது என்பதல்ல முக்கியம். அங்கே இருந்த மனிதர்களுக்கு அனைவருக்கும் அது தெரிந்தது, சிறியோருக்கும் பெரியோருக்கும் தெரிந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா தொடர்ந்து படிக்கும்போது அவள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அப்படின்னா இந்த ட்ராமா கொஞ்ச நேரம் போயிருக்கலாம். It is not immediate. தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தாங்கன்னா இயேசு ரொம்ப பொறுமையாக சைலண்டாக எந்த வார்த்தையும் பேசாமல் எழுதி கொண்டே இருந்திருக்கிறார். அஞ்சு நிமிஷமா, பத்து நிமிஷமா, இல்லை அரை மணி நேரமா, ஒரு மணி நேரமா தெரியாது. ஆனால் அந்த வார்த்தைகளை பார்க்கும்போது ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அப்படின்னா கொஞ்ச நேரம் அந்த ட்ராமா போயிருக்கு. அவன் நிமிர்ந்த வார்த்தை, குனிஞ்சிருந்தவர் நிமிர்றார் இல்லையா? உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லறிய கடவன் என்று சொல்லி. ஏன்னா முதலாவது கல்லறிகிறது ஏன் முக்கியம்னா, இந்த யூதருடைய பாரம்பரியத்திலே ஒருவனை குற்றம் சாட்டினால் அவன் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தால் அந்த மரண தண்டனை கல்லறிந்து தான் கொடுப்பாங்க பொதுவாக. அந்த கல்லறியும் போது முதலாவது கல்லை யார் எறிய வேண்டும் என்றால் இந்த குற்றவாளியை குற்றவாளி என்று தீர்ப்பிடுவதற்கு சாட்சி கூறினார் அல்லவா ஒரு மனிதர், அவர்தான் முதலாவது கல்லறியணும். ஏன்னா அந்த தீர்ப்புக்கு அவர்தான் மூல காரணம், அதை குறிக்கிறதுக்காக. அதனால தான் சொல்றாரு, சரி இவ்வளோ தீர்ப்புடைக்குன்னு நீங்கள் கொண்டு வந்தாச்சு, இயேசு கல்லறியன்னு சொல்லலை. பாருங்கள், ரொம்ப டெக்னிக்கல், அதாக முக்கியம். கல்லறியன்னு சொல்லலை, கல்லறியாதுன்னு சொல்லலை. அந்த இடத்துல அவர் மோசேயுடைய நியாயப்பிரமாணத்துக்கு இவங்க பொச்ச பொறியில தப்பிடுறார். அதே நேரம் கொலை குற்றமும் அவர் சாட்டலை. ரோம பேரரசில் போய் இவர் சிக்க மாட்டார். என்ன சொல்றாரு? உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லறியுங்க. ஏன்னா இவங்க என்ன கேட்டாங்க? மோசே சொன்னார்னு தானே கேட்டாங்க. சரி, மோசே சொன்னபடி உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லறிங்க.
இவளை குற்றவாளி என்று சொல்லவில்லை, இவளை கொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. உங்களில் பாவமில்லாதவன் இவன் மீது கல்லெறியுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். சொல்லிட்டு அவர் மறுபடியும் ஒன்றும் நடக்காத போல குனிந்து தரையிலே எழுதினார். என்ன எழுதினார்? எழுதினதை தொடர்ந்து எழுதுகிறார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு, அப்போ என்ன, அவருடைய வார்த்தை, அவர் எழுதினது ரெண்டுமே அவருடைய மனசாட்சியை உலுக்கியது, குத்தியது. பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். பிடிச்சிட்டு வந்தாங்க இல்ல, வாலிபர்கள் இருந்திருக்கலாம். சிறியோர்னா இளம் சின்ன குழந்தைகள் என்றல்ல, வாலிபர்களாக இருந்திருக்க வேண்டும். ஏன்னா பெண்ணை பிடிச்சிட்டு வரணும்னா குழந்தைகளாக பிடிச்சிட்டு வருவாங்க, வாலிபர்களாக இருக்கலாம். பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். இந்த இடத்திலும் தனித்திருந்தார் என்றால் அவருடைய சீடர்கள் அங்கே இருந்தார்கள். ஏற்கனவே அவர் போதித்திருந்த மக்களும் அங்கே இருந்திருக்க வேண்டும். இந்த கும்பலில் கும்பலுக்குட்பட்டவர்கள் என்று சொல்லும்போது இந்த கும்பல் குற்றஞ்சாட்டம் வந்ததிலே இயேசு மட்டும் தனித்திருந்தார். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டியவர்கள் எங்கே? ஒருவனாயில் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே. இந்த ஆண்டவர் என்கிற வார்த்தை மிக முக்கியம். பொதுவாக ஆண்டவர் என்கிற வார்த்தை புதிய ஏற்பாடில் பல இடங்களில் இயேசுவை மெஸ்ஸியாவாக அறிக்கையிடுவதற்கு ஒப்பானதாய் கருதப்படுகிறது. இந்த இடத்துல கூட அவனமாக இருப்பதற்கு சாத்தியம்தான். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இது ரொம்ப முக்கியமானது. இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகை, அதாவது ஏற்கனவே பிறந்தார் அல்லவா, அது பாவிகளை ரட்சிக்க வந்த வருகை. ரெண்டாம் வருகையில்தான் பாவிகளை ஆக்கினைக்கு தீர்ப்பதற்காக வருவார். ஆகவே இந்த ரெண்டாம் வருகையில் ஆக்கினைக்கு தீர்ப்படுவதற்கு வருவதற்கு முன்பாக அவர் பாவிகளை மன்னிப்பதற்கான நேரமாக இருக்கிறது. ஆகவே அவளையும் சொல்லாரு, நான் உன்னை ஆக்கினைக்கு தீர்க்கல. அப்படின்னா இந்த இடத்துல நான் உன்னை கல்லறிய முடியும். ஏன் கல்லறிய முடியும்? நான் உன் மீது கல்லறிய முடியும், ஆனால் நான் கல்லறியவில்லை. இப்போது நான் பாவிகளை ரட்சிக்க வந்திருக்கேன் என்கிற செய்தி அங்கே வருகிறது அல்லது சுட்டி காட்டப்படுகிறது. ஆனால் உன்னையும் நான் இப்படி விட விரும்பவில்லை. ஆனால் ஒரு அறிவுரை சொல்கின்றேன், இனி பாவம் செய்யாதே.
இனி இத்தகைய செயல்களிலே ஈடுபடாதே. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கு இந்த ஹைபர் கிரேஸ் என்கிறதான ஒரு அதீத கிருபை உபதேசம் என்கிற ஒரு போதனை பெருகி வருகிறது. அவர்கள் தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழ் கிறிஸ்தவர்களை குழப்புவதற்காக ரட்சிக்கப்பட்டால் நீ மனம் போல பாவம் செய்யலாம் என்கிற ஒரு போதனையை அவிழ்த்து விடுகிறார்கள். நாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவன் நம்மை மன்னித்தால் அந்த மன்னிப்புக்கு பாத்திரனாக நம்ம வாழ்வில் நடந்து கொள்ள வேண்டும். நாம் பாவம் செய்ய, பாவத்தில் தொடரக்கூடாது. இனி பாவம் செய்யாதே என்று சொல்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் பாவம் செய்யன்னு சொல்லவில்லை, அப்பப்போ செய்யணும் என்று சொல்லவில்லை. பாவம் செய்யாத is a command, இது கட்டளையாக கொடுக்கின்றார். ஆகவே ரட்சிக்கப்பட்டவன் ஆண்டுடைய மன்னிப்பை பெற்றபின் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காய் மரித்து உயிர்த்தெழுந்த எல்லாம் உண்மைத்தான். நம்முடைய அனைத்து பாவங்களுக்கான பிராயச்சித்தம் செலுத்தப்பட்டாயிற்று, அது உண்மைத்தான். ஆனால் அந்த சத்தியத்தை, அந்த உண்மையை அறிந்து இயேசுவே என்னை மன்னியும் என்று கேட்டு பாவ மன்னிப்பை பெற்ற ஒரு மனிதன் பாவத்தில் தொடர்வதற்கு பைபிள் அனுமதி கொடுக்கவில்லை. ஆகவே ஆண்டவர் அந்த கிருபையின் போதனை தவறு என்பதையும் இங்கே சுட்டி காட்டுகிறார் எனலாம். ஆகவே கிருபையின் போதனை அவர்கள் இந்த வசனம் மட்டும் இல்லை, வேறு பல இடங்களிலே வசனங்களை புரட்டுவார்கள். நாம் தான் தெளிவாக இருக்க வேண்டும். பாவம் செய்யாத வாழ்க்கையை, பாவ மன்னிப்பை பெற்று நாம் வாழ முயற்சிக்க வேண்டும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆகவே ஆண்டவர் அந்த பெண்ணை மட்டுமல்ல நம்மையும் பரிசுத்தமாக வாழ உற்சாகப்படுத்துகின்றார். இந்த வசன பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறதான தலைமைத்துவ கோட்பாடு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சட்டத்துக்குட்பட்டு குரல் கொடுப்பது சிறந்த தலைமைத்துவம் இல்லையா? அந்த ஒடுக்கப்பட்டவளாக இன்னலுக்குட்பட்ட அந்த பெண்ணுக்கு கூட ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறதை பார்க்கின்றோம். அதுபோல் ஒரு கிறிஸ்தவ தலைவன் ஒடுக்கப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், பரிதபிக்கக்கூடியவர்களை சட்டத்துக்குட்பட்டு, வார்த்தையை கவனமாக பிரயோகிக்க வேண்டியது என்றால் கலகம் செய்வதோ அந்த விதமான தவறான வழிகளில் அல்ல, சட்டத்துக்குட்பட்டு அவர்களை விடுவிக்க கூடுமானால் விடுவிக்க முடியும், விடுவிக்க வேண்டும்.